இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எழில் போனில் வந்து கதைத்து கொண்டிருக்கிறார். அப்போ பாக்கியா வந்து நிற்கிறத பார்த்து டெக்கரேஷன் வேலை எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு என்று சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா ஈஸ்வரி கிட்ட வந்து சில விஷயங்களை பொறுமையாக யோசிச்சுட்டு செய்வோம் என்று சொன்னால் நீங்கள் ஒருத்தருமே கேட்கலன்னு சொல்லிக்கிட்டு கோவப்படுகிறார். மேலும் அவசரத்திற்கான பலனை வந்து அனுபவிக்கிற நேரம் வந்துட்டுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஈஸ்வரி நீ ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா நேரடியாகவே சொல்லுன்றார். அதற்கு பாக்கியா நிதிஷோட அப்பா சுதாகர் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தார் என்று சொல்கிறார். மேலும் என்னோட ரெஸ்டாரண்ட்டை வந்து இனியாவுக்கு கிஃப்டாக தர சொல்லி வந்து கேட்கிறார் என்று கோபமாக சொல்கிறார். அதை கேட்டு எல்லாரும் வந்து ஷோக் ஆகுறாங்க. இதை கேட்ட கோபி பாக்கியாவை பார்த்து நீ வந்து சம்மந்தியோட சேர்ந்து வந்து பிஸ்னஸ் பண்ண நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா சுதாகர் எல்லா விஷயமும் வந்து பக்கா பிளானோடு தான் செய்கிறார் என்று கோபமாக சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி வந்து ரெஸ்டாரண்ட் கொடுக்கலாம் தானே, உன்னோட பொண்ணுக்கு தானே கொடுக்க போறான்னு சொல்கிறார். மேலும் உன்னோட பொண்ணு வாழ்க்கையை வந்து விட ரெஸ்டாரண்ட் முக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து பாக்கியா தன்னோட ரெஸ்டாரண்ட் யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்கிறார். பிறகு இனியா பாக்கியா கிட்ட வந்து நீ ரெஸ்டாரண்ட்டை எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க என்று சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது செய்தால் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோபி சுதாகரை பார்க்க அவரோட வீட்டுக்கு செல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.